ஹலோ, வணக்கம். Welcome to my channel Aachi Malarkodi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த மார்கழி குளிருக்கு காலையில் சுட சுட வெண்பொங்கல் சாப்பிட்டா அற்புதமாக இருக்கும். அந்த வெண்பொங்கல் வந்து எப்படி செய்கிறதுன்னு நான் என்னோடய மெத்தடில் நான் எப்படி செய்வேன்னு இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். சாதாரணமாக எல்லாருமே வெண்பொங்கல் போட்டு வீடியோ நிறையா போட்டிருப்பாங்க. நான் செய்கிற மெத்தடில் செய்யுங்க, திகட்டாமல் இருக்கும், ருசி நல்லா அற்புதமாக இருக்கும். ஹோட்டல் ஸ்டைலு இல்லை கோயிலெல்லாம் கொடுக்குற மாதிரி இந்த வெண்பொங்கலோட ருசி இருக்கும். அதனால் வந்து இந்த நான் செய்கிற வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். வெண்பொங்கல் நான் என்னோடய மெத்தடில் எப்படி செய்கிறேன்னு காமிக்கிறேன். இந்த படி வந்து இரநூத்தம்பது கிராம் காப்படின்னு சொல்லுவாங்க. இந்த படியில் ஒரு அரை காப்படி வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த பச்சரிசியோட அதே அளவுக்கு இந்த பாசி பருப்பு எடுத்துக்கோங்க. சரிக்கு சரி பருப்பு போட்டு பொங்கல் செஞ்சால் தான் நல்லா ருசியாக இருக்கும். அதனால் நான் வந்து அந்த படி அளவுக்கு கரெக்டாக அரிசி போட்ட அளவுக்கு பாசி பருப்பு எடுத்திருக்கேன். பாசி பருப்பு வந்து அப்படியே நீங்கள் அரிசியில் போடாமல் அதை வந்து லேசாக ஒரு வாணலியில் வறுத்துட்டு போடுங்க, நல்ல ருசியாக இருக்கும். எப்போதுமே பருப்பு வறுத்துட்டு போட்டால் அந்த பருப்போட வாசனை நல்லா தூக்கலாக தெரியும். செவந்தெல்லாம் போகக்கூடாது, சூடு வர்ற அளவுக்கு வறுத்துக்கோங்க. லேசாக அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு சட்டியோட சூட்லேயே அது சூட வறுபடட்டும். வறுபட்டோன்னா தொட்டு பார்த்தா கை பொறுக்கிற அளவுக்கு இருக்கணும். அதுதான் அந்த பக்குவம். அந்த நான் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த கை நல்லா எடுத்து பா பார்க்க முடியுது, லேசான சூட்டில் இருக்குது. இந்த சூட்டோடு நீங்கள் வந்து வறுத்த பாசிப்பருப்பை வந்து அரிசியில் எடுத்து வச்ச அரிசியோடு சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி நல்லா அலசி கழுவிடுங்க. கழுவிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ கழுவுன அரிசியும் பருப்பும் குக்கரில் போட்டுருங்க. இதுக்கு தண்ணி அளவு தான் ரொம்ப முக்கியம். இந்த வெண்பொங்கலுக்கு வந்து ஒன்றுக்கு மூணு வந்து கணக்கு. அது வந்து ஒரு இந்த இந்த படியில் வந்து ஒரு படி அரிசி போட்டோன்னா மூணு படி கணக்கு, பருப்பு ஒரு படி, அதனால் ரெண்டு படி கணக்கு அரிசியும் பருப்பும். அப்போ தண்ணி வந்து ரெண்டுக்கு ஆறு போடணும். ஆறு படி இந்த காப்படியால் ஆறு படி தண்ணி வந்து பாத்திரத்தில் அளந்து வச்சு எடுத்து போட்டுப்போம். இப்போ அடுப்பில் வச்சுட்டு ஒரு சின்ன ஸ்பூன் வந்து ஜீரகம் போட்டுக்கணும். ஒரு சின்ன சிட்டிகை மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் கொஞ்சமாக போடுங்க, இளம் மஞ்சளாக இருக்கணும் பொங்கல், அதான் கண்ணுக்கு பார்க்க அழகாக இருக்கும். ஒரு கிளறு கிளக்கிட்டு இப்போ வந்து குக்கரை மூடி போட்டு வேக விடணும். இந்த வெண்பொங்கலுக்கு தண்ணி கணக்காக நான் சொன்ன மாதிரி ஒன்றுக்கு மூணுன்னு கணக்கு வச்சு கரெக்டாக வச்சிங்கன்னா வந்து நல்லா குழைய வெந்திருக்கும், அடி பிடிக்காது, சாப்பிடவும் நல்லாயிருக்கும். அதனால் நான் சொன்ன அளவில் தண்ணி வைங்க. ஒன்றுக்கு ஆறு தண்ணி வச்சுட்டு இப்போ வெயிட்டு போட்டு விசில் வந்து நல்லா அஞ்சாறு விசில் விடுங்க. அப்போ தான் வந்து சாதம் நல்லா குழஞ்சி வரும். இப்போ வந்து விசில் வருது குக்கரு.
விசில்லாம் வந்து அடங்கினோடனே இறக்கி வச்சுருவோம். இப்போ வாணலியில் இதுக்கு தாளிப்பு கொடுக்கணும். நான் எண்ணெயும் நெய்யும் கலந்து போடுறேன். சில பேர் வந்து நெய்யில் மட்டும் செய்வாங்க. சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு நெய்யில் மட்டும் செஞ்சு சா சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும். ஆனால் திகட்டும் கொஞ்சம் சாப்பிட்டோன்னே. அதனால் எண்ணெயும் கலந்து நான் செய்வேன். அதே மெத்தடில் எண்ணெயும் நெய்யும் சரிக்கு சரி போட்டு த நல்லா எண்ணெயை சு சுட்ட உடனே இல்லை மிளகு வந்து நசுக்கிட்டு போட்டிருக்கேன். முழுசாக போட்டால் துப்பிடுவீங்க. அதே வந்து ஒரு ஸ்பூன் முன்னாடியே கொஞ்சம் ஜீரகம் போட்டிருக்கோம். இப்போ ஒரு ஜீரகம் போடுவோம். துரு இஞ்சியை துருவிட்டு போடுங்க. அப்போ சாதத்துலேயும் நல்லா கலந்துடும், மென்று சாப்பிட்டுடலாம். அதனால் இஞ்சி, ஜீரகம், மிளகு. மிளகை வந்து நஸ் தட்டிட்டு போட்டிருக்கேன். அப்போ தான் து வந்து சாதத்தில் நல்லா வாசனை இருக்கும். கருவேப்பிலை ஒரு கொத்து, முந்திரி பருப்பு தேவையான அளவு முந்திரி பருப்பு போட்டு நல்லா நெய் எண்ணெயில் வந்து இந்த தாளித்த நம்ம பொருள்லாம் மிளகு, ஜீரகம், இஞ்சி, இப்போ முந்திரி பருப்பு, கருவேப்பிலை போட்டு. சில பேர் பச்சை மிளகாலாம் போடுவாங்க. நம்ம மிளகு காரமே போதும், நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் நான் வந்து மிளகு மட்டும்தான் போடுவேன். இதில் வந்து பெருங்காயம் செரிமானத்துக்கு நம்ம பருப்பு சேர்க்குறோம், அதனால் செரிமானத்துக்கு வாசனைக்குமே வந்து பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் சேர்த்து இப்போ வந்து தீ வந்து இளந்தீயில் இருக்கட்டும். அப்போ தான் வந்து மிளகு ஜீரகம் நல்லா பொரிஞ்சு நெய் முந்திரியும் நல்லா வறுப்பட்டு வரும். இப்போ நான் குக்கர் மூடி திறந்து காமிக்கிறேன் பாருங்கள். இவ்வளோ நல்லா அடி பிடிக்காம நல்லா குழஞ்சி வந்திருக்கு. இதை வந்து கரண்டியாலே மசிச்சு விட்ருங்க, எல்லாம் ஒன்றா வர மாதிரி பருப்பு அரிசியும். இப்போ நான் கிளறிட்டேன். இந்த சமயத்தில் வந்து இது இப்போ வெண்பொங்கல் வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கணும். அதுக்கு இப்போ அந்த வெண்பொங்கலுக்கு வேணுங்கிற உப்பு இப்போ சேர்த்துப்போம். நம்ம சேர்த்துட்டு ஒரு நல்லா கலரை கிளறிட்டு இப்போ வந்து வெண்பொங்கல் லூஸாக இருக்கிறதுக்கு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, சுடு தண்ணி சேர்ப்பாங்க. நான் வந்து நல்லா காய்ச்சின பால், நல்லா சுட சுட பாலை சேர்க்குறேன். இப்போ வந்து பால் சேர்த்தோன்னா பாலும் பருப்பும் சேர்ந்து இந்த பொன் பொங்கல் அப்படியே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் வந்து தண்ணிக்கு பதில் சுடு தண்ணி, நல்லா சூடான பாலை ஊற்று, காய்ச்சின பால். இது வந்து ஒரு கெட்டியாக இப்போ தண்ணி ஊற்றுனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சில சமயம் இப்போ வெண்பொங்கல் வந்து கெட்டியாயிடும். நீங்கள் பாலை ஊற்றி சூடான பால் ஊற்றிக்கிறப்ப தலை தலைன்னு எப்போதுமே அப்படியே இந்த இப்போ கொட்டி காமிக்கிற பக்குவத்தில் இருக்கும். இது மாதிரி பாலை ஊற்றி செய்யுங்க. இப்போ நம்ம தாளித்து வச்ச முந்திரி, பெருங்காயம், மிளகு, ஜீரகத்தை இதில் தாளித்து அதை கொட்டிடுவோம். வெண்பொங்கலில் கொட்டி கிளறினீங்கன்னா அருமையான வெண்பொங்கல் என்னோடய ஸ்டைலில் ரெடி. நான் சொன்ன அளவில் அரிசி, தண்ணி இதெல்லாம் போட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப அற்புதமாக பாலும் சூடான பாலும் ஊற்றி கிளறினீங்கன்னா அற்புதமான வெண்பொங்கல் மார்கழி மாதத்துக்கு கோயிலெல்லாம் கொடுப்பாங்களா அந்த பொங்கல் மாதிரி ருசியாக இருக்கும்.
இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. அற்புதமான வெண்பொங்கல் ரெடி. இது உடம்புக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு இது. இப்போ நம்ம வந்து பாலில் சேர்க்குறோம், நல்லா மிளகெல்லாம் நசுக்கிட்டு போகிறதால இது வந்து சில பேருக்கு வெண்பொங்கல் சாப்பிட்டா மத மதப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த இதெல்லாம் இருக்காது. நம்ம நல்லா மிளகு நசுக்கி போட்டிருக்கோம், ஜீரகம் கொஞ்சம் கூடவே போட்டிருக்கோம், எண்ணெயும் சேர்த்துருக்கோம். அதனால் வ திகட்டல் இல்லாமல் இருக்கும். என்னோடய ஸ்டைல் ஸ்டைலில் வெண்பொங்கல் செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.